Rajini ரசிகர்களே, இதுக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்க. coolie படத்தோட மோனிகா பாட்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் சும்மா தாறுமாறா விசில் பறக்குது. Anirudh வந்து ஜெயிலர் படத்தில் எப்படி தமன்னா வச்சு ஒரு பாட்டு கொடுத்து அந்த ஜெயிலர் படத்தை ட்ரெண்ட் ஆக்குனாரோ அதே மாதிரி தான் இந்த படத்துலேயும் Pooja Hegde வச்சு மோனிகா அப்படிங்கிற ஒரு பாட்டை வச்சு பட்டி தொட்டி எங்கும் பாட்டு பாட வச்சுட்டாரு, ஆட்டம் போட வச்சுட்டாரு. நான் ரஜினி ரசிகர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நம்மளும் தலைவரோட மிகப்பெரிய ஃபேன் தான். ரஜினியை நம்ம இதில் ஹேட் பண்ணணும்னோ தவறாக பேசணும்னோ எந்த ஒரு கருத்தும் கிடையாது, நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த மோனிகா பாட்டை Pooja Hegde தவிர்த்து, coolie பட டீமில் Rajinikanth ஐ தவிர்த்து அந்த மலையாள ஆக்டர் அந்த மலையாள ஆக்டருக்காக இந்த பாட்டை திரும்ப திரும்ப பார்த்த ரசிகர்கள் எத்தனை பேருங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சௌபின் ஷாக்கீர் இந்த ஆக்டர் தான் அந்த மோனிகா பாட்டில் சரியான ஒரு குத்தாட்டம் போட்டிருப்பார். Anirudh தோட இசை ஒரு பக்கம் இருக்கட்டும், Pooja Hegde யோட இடுப்பா இருக்கட்டும், அவ துணியை கிழிச்சு போட்டு தொட தெரிய ஆடுற ஆட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அந்த மனுஷன் அந்த அவரோட உடம்ப வச்சுக்கிட்டு போட்டிருக்க ஸ்டெப்புக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது. இந்த சும்மா சொல்லுவாங்க, அந்த கலா மாஸ்டர் எல்லாம் சொல்லுவாங்க, நடன இயக்குனர் கலா மாஸ்டர் சொல்லுவாங்க, சும்மா கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சிட்டாங்கன்னு. அதே மாதிரி தான் அந்த மலையாள ஆக்டர் சோபின் ஷாகிர் சும்மா கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சிட்டார். அந்த மலையாள ஆக்டரை மஞ்சுமல் பாய்ஸ்லேருந்து தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி பிரேமம்ங்கிற ஒரு படம் ரொம்ப பிரபலமான ஒரு மலையாள படத்துலேயே அந்த ஆக்டரை நடிச்சிருப்பார். ரொம்ப பெரிய ஸ்கோப் இல்லாட்டாலும் அதுலேயும் அவரால் முடிஞ்ச அளவு சிரிக்க வச்சு நடிச்சிருப்பார். அதில் ஒரு ஸ்டெப்பு போடுவார், அப்படி இந்த கண்ணாடியை பிடிச்சி வச்சுட்டு இப்படி நகர்ந்து போகிற மாதிரி ஒரு ஸ்டெப்பு போடுவார். அந்த ஸ்டெப்புக்கும் இன்னைக்கு இந்த மோனிகா பாட்டில் அவர் போட்டிருக்க ஸ்டெப்பையும் பார்க்கும்போது வயசு ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய ஒரு ஆர்வம், ஒரு எனர்ஜி அப்படி தெரியுது. வயசாக வயசாக அவருடைய எனர்ஜியும் அந்த திரையுலகு மேலே இருக்க பற்றும் தெரியுது. எப்படி இருந்தாலும் ஜெயிலர் படத்தில் எப்படி தமன்னாவுக்கு ஒரு பேர் கிடைச்சதோ அதே மாதிரி coolie படத்துலேயும் Pooja Hegde க்கு ஒரு பேர் கிடைக்கும். ஜஸ்ட் எதுவுமே இல்லாட்டாலும் இந்த பாட்டுக்காவது நல்ல பேர் வாங்கிடுவாங்க. பட்டி தொட்டியெல்லாம் இந்த பாட்டை பாடாத வாய்களே இல்லை அப்படியே சொல்லலாம். நீங்கள் இந்த பாட்டை எத்தனை தடவை பார்த்தீங்க? ரஜினி படம், லோகேஷ் படம் இல்லாமல் அந்த மலையாள ஆக்டரோட டான்ஸுக்காக, அந்த ஆட்டத்துக்காக, அந்த குத்தா குத்தாட்டத்துக்காக எத்தனை தடவை ரிப்ளை பண்ணி இரண்டு மூன்று தடவை பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையாக நான் சொல்கிறேன், எனக்கு ரஜினியை நல்லா பிடிக்கும், நானும் ஒரு ரஜினியோட ரசிகன் தான். ஆனால் இந்த பாட்டில் அந்த மலையாள ஆக்டரோட டான்ஸு என்னை ரொம்ப கவர்ந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப கவரம் செஞ்சுச்சு. அந்த ஒவ்வொரு அந்த இசைக்கேற்றார் மாதிரி அவரோட ஆட்டம் இருக்குல்ல, இன்றைக்கி சோசியல் மீடியாவில் அந்த ஆட்டங்களை வேறு பாடல்களுக்கெல்லாம் மேட்ச் பண்ணி போடுறாங்க, எல்லாத்துக்குமே ஒத்து போகுது. உண்மையிலே அந்த மலையாள நடிகருக்கும் இந்த பாட்டை கோரியா பண்ண நம்ம Sandy master உண்மையிலே தாறுமாறு தக்காளி சோறு. தேட்டரில் சும்மா கிளிய போது இந்த பாட்டு வரும்போது அந்த ஆட்டம் ஆடிருக்காரு அந்த மலையாள நடிகர். நம்ம மொபைல் ஃபோனில் பார்க்கும்போது நமக்காக ஆடணும்னு தோணுது, ஒரு வெறி ஆகுது. அப்போ தேட்டரில் பார்க்கும்போது என்ன ஆகும் நினச்சி பார்த்தாலே கூஸ் பம்ப் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.